கோடியக்கரை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி மீன்பிடி வலைகளை அறுத்து நடுக்கடலில் வீசி இலங்கை கடற்படையினர் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளனர். நாகை மாவட்டம் செருதூர் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து முருகேசன் என்பவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் கடந்த 20ஆம் தேதி சண்முகம் உள்ளிட்ட 4 மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ளனர். கோடியக்கரைக்கு தென்கிழக்கே மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி மீன்பிடி வலைகளை அறுத்து கடலில் வீசியுள்ளனர். மேலும் சுமார் 700 கிலோ மீன்பிடி வலை, GPS, கைபேசி, அடுப்பு, ஒளிவிரக்கம், டீசல் உள்ளிட்ட சுமார் 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்களை பறித்து சென்றனர். பொருட்களை பறிகொடுத்த செருதூர் பகுதியைச் சேர்ந்த சண்முகம், சக்திமயில், ஜெயராமன் மற்றும் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த மணிமாறன் ஆகியோர் டீசல் இன்றி நடுக்கடலில் தவித்து வந்துள்ளனர். இந்நிலையில் அருகில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த சக மீனவர்களிடம் டீசல் பெற்றுக்கொண்டு செருதூர் மீன்பிடி துறைமுகத்திற்கு கரை திரும்பியுள்ளனர். இந்நிகழ்வு மீனவர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ரேஷன் ஜாமான், இந்த லைட்டு எல்லாத்தையும் ஒன்று விடாமல் எல்லாத்தையும் அள்ளி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. மோர் வாங்கி கலக்கி வச்சுருந்தோம், அதை கூட தூக்கி எறிஞ்சிட்டாங்க. முன்னாடி வந்தாவுக்கு வளைக்கத்தோட பிடிச்சி வெட்டி விட்டாங்க. டீசல் 35 லிட்டரு டீசலை அப்படியே தூக்கிட்டாங்க. ஆற்காடுத்துறை போட்டில் ஒரு 10 லிட்டரு டீசல் வாங்கினோம். டீசல் வாங்கிக்கிட்டு பாய் ஒன்று நாட்டை வச்சுக்கிட்டு 10 லிட்டர் டீசலில் ஒடியாராதீங்க, பாய் ஒன்று நாட்டை வச்சுக்கிட்டு மெதுவாக ஒடியாந்து நைட்டு ஒரு 8, 8:30 மணி போல் வந்து சேர்ந்தோம்.
வலையில் எதுவுமே இல்லாமல் வலையை வெட்டி எடுத்துகிட்டு போயாச்சு. அதில் வலையினோட மதிப்பு வந்துக்கிட்டு ஒரு 3.5 லட்ச ரூபா பெருமானம் உள்ளது. இதுக்கு மத்திய மாநில அரசுகள் உடனே நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தொழில் பார்க்குறதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் பார்க்கணுங்கிறதுக்காக நாங்கள் மாநில அரசு மத்திய அரசு வலியுறுத்தி வேண்டுகிறோம்.
இந்த விவகாரத்தில் நடுவண் மாநில அரசுகள் உடனடியாக செயல்பட்டு இலங்கை கடற்படையினரின் நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமென மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இதுகுறித்து கடலோர காவல் குழும காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.